அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். மருத்துவ குணம் நிறைந்த ஜாதிக்காய் ஆன்மீகத்திலும் முக்கிய பங்கு வகிக்கிறது. ஏழையையும் பணக்காரனாக்கும் சக்தி கொண்டது ஜாதிக்காய்கள். ஜாதிக்காய் வைத்து எளிய பரிகாரங்களை எப்படி செய்வது, இதனால் கிடைக்கக்கூடிய பலன்கள் என்னென்ன, வாங்க இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். எப்பேற்பட்ட கண் திருஷ்டியையும் போக்கக்கூடியது ஜாதிக்காய். அதனால்தான் ஒரு சிவப்பு துணியில் 3 ஜாதிக்காய்களை வைத்து முடிச்சு போல கட்டி நிலைவாசலில் தொங்க விடுவாங்க. இதனால் எதிர்மறை சக்திகள், துர்சக்திகள், சோம்பல் உட்பட எதுவும் வீட்டிற்குள் அண்டாது. அது மட்டுமல்ல, அந்த காலத்தில் பெரியவர்கள் வீட்டில் பீரோ அல்லது பணப்பெட்டியில ஒரு ஜாதிக்காயை போட்டு வைப்பாங்க. இதனால் கண் திருஷ்டிகள் நீங்குவதுடன் பணமும் சேர துவங்கும். ஜாதிக்காய் ஜாதகத்தில் வியாழன் நிலையையும் சரி செய்யக்கூடிய ஆற்றல் ஜாதிக்காய்களுக்கு உண்டு. எனவே வியாழன் கிரகம் பலவீனமாக இருப்பவங்க ஒரே ஒரு ஜாதிக்காயில மஞ்சள் திலகமிட்டு வியாழக்கிழமைகள்ல மகாவிஷ்ணுவுக்கு அர்ச்சனை செய்து வாங்க. ஜாதிக்காயிலிருந்து எடுக்கப்படும் எண்ணெயில் விளக்கேற்றினாலும் குடும்பத்துக்கு மிகவும் நல்லது. ஆனால் ஜாதிக்காய் எண்ணெயுடன் விளக்கேற்றும் எண்ணெயையும் சிறிது கலந்து ஏற்றுங்க. அகல் விளக்கில நல்லெண்ணெய், ஜாதிக்காய் எண்ணெய் இரண்டையும் கலந்து திரி போட்டு வீட்டில் தீபம் ஏற்றி வைத்து பிரார்த்தனை செய்தீங்கன்னா போதும், நாளடைவில் மாற்றம் தென்பட துவங்கும். குபேர தீபம் ஏற்றினாலும் இந்த ஜாதிக்காய் எண்ணெயை 2 ஸ்பூன் கலந்து ஏற்றினால் குபேரனின் பூரண ஆசியும் கிடைக்கும். அல்லது மஞ்சள் நிற துணியில 3 ஜாதிக்காய்கள், சிறிது சில்லறைகள், சிறிது ரூபாய் நோட்டுகளை போட்டு மூட்டையாக கட்டி பீரோ அல்லது பணப்பெட்டியில வைத்து விடுங்க. இது நாளடைவில் செல்வத்தை பன்மடங்காக்கும். நகைப்பெட்டியிலும் இந்த முடிச்சு போட்டு வைக்கலாம். ஆனால் அதில் சில்லறை ரூபாய் நோட்டுகளுக்கு பதில் ஜாதிக்காய்களுடன் சிறிது தங்கம் ஏதாவது ஒன்றை சேர்த்து கட்டுங்க. அதே போல 3 ஜாதிக்காயை சிறிது பச்சரிசியுடன் சேர்த்து மூட்டையாக கட்டி அரிசி பானைக்குள் வைங்க. இதனால் உணவு பஞ்சம் ஏற்படாமல் மகாலட்சுமியின் அருள் கிடைக்கும். வீட்டின் பூஜை அறையிலும் ஜாதிக்காய்களை வைக்கலாம். வெறும் ஜாதிக்காய்களை மட்டும் வைத்து மூட்டையாக கட்டி பிள்ளைகள் புத்தகம் வைக்கும் அலமாரியில வைக்கலாம். கடன் தொல்லை அதிகமாக இருந்தாலோ நிதி சிக்கல் இருந்தாலோ தீர்வதற்கு 48 நாள் எளிய பரிகாரம் செய்யலாம். குறிப்பாக வெள்ளிக்கிழமை, பௌர்ணமி வரும் நாட்கள் அல்லது பூரட்டாதி நட்சத்திரம் வரும் நாட்கள், சதுர்த்தி நாட்கள்ல பிரம்ம முகூர்த்தத்துல இந்த பரிகாரம் செய்தால் சிறப்பு. இதற்கு 1 ரூபாய் நாணயம் 11 எடுத்துக்கொண்டு அதில் புனுகை தடவ வேண்டும். பிறகு மஞ்சள் அல்லது சிவப்பு நிற பருத்தி துணியில் புனுகு தடவிய நாணயங்கள், ஏலக்காய், ஜாதிக்காய் போட்டு அனைத்தையும் முடிச்சாக கட்டி ஒரு பாத்திரத்தில் வைத்து விடுங்க. இந்த பாத்திரத்தின் மீது பச்சரிசியை கொட்டி மூடி விடுங்க. குடும்பத்தில் அதிகமாக சம்பாதிப்பவங்க தூங்கும் இடத்தில் இதனை வைத்துவிட்டு 48 நாட்களுக்கு தொடாமல் இருக்க வேண்டும். 48 நாட்கள் கழித்து ஏலக்காய் ஜாதிக்காயை ஓடும் நீரில் விட்டுவிடுங்க. பச்சரிசியை எறும்புகளுக்கு தந்துவிடுங்க. இந்த பரிகாரம் பணக்கஷ்டம் நீங்கி பணத்தை குடும்பத்தில் பெருக்க வைக்கும் என்பது நம்பிக்கையாகும். மன அமைதியை தரக்கூடிய ஆற்றல் இந்த வாசமிக்க ஜாதிக்காய்களுக்கு உள்ளது. எனவே இதனை மாலையாகவும் கட்டி அணிந்து கொள்ளலாம். நாம் செய்யும் காரியம் வெற்றி பெற வேண்டும்னா ஜாதிக்காயை லேசாக பன்னீர் தெளித்து கல்லில் உரசி அந்த விழுதை நெற்றியில் வைத்துக் கொள்ளுங்க. இதனால் எடுத்த காரியம் ஜெயம் உண்டாகும். இவ்வளவு சிறப்புமிக்க அதிர்ஷ்டத்தை அள்ளி அள்ளி தரும் இந்த ஜாதிக்காய் பரிகாரத்தை முழு நம்பிக்கையுடன் நீங்களும் செய்து பாருங்க. இந்த எளிய பரிகாரத்தை நம்பிக்கையுடன் செய்து இறைவனின் அருள் பெற்று உங்களுடைய நிதி சிக்கல் தீர்ந்து ஆரோக்கியமாக வளமாக வாழுங்க. வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.